அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஏகாதசி வெள்ளிக்கிழமை வருது. அற்புதமான இந்த ஏகாதசிக்கு இந்திர ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். நம்பெருமாள் ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் அலங்கார திருமஞ்சனம் கண்டருளுவார். அதி அற்புதமாக அவர் அந்த ஈர ஆடையோடு நமக்கெல்லாம் காட்சி தருகின்றார் இல்லையா? வெண்ணை அலைந்து குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு அப்படின்னுட்டு அந்த பாசுரங்கள், பெரியாழ்வானுடைய நீராட்ட பாசுரங்கள் எல்லாம் பாடி அதி அற்புதமாக ஸ்ரீ சூக்தம், புருஷ சூக்தம் முதலிய வேத மந்திரங்களை சொல்லி அங்கே நீராட்டம் காண்பது என்பது கண்கொள்ளா காட்சி. இந்த காட்சிக்கென்றே பல ஊர்களிலிருந்து வருவார்கள். எல்லா பெருமாள் கோயில்களிலேயும் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திருமஞ்சனம், ஏகாதசி புறப்பாடு, சில இடங்களில் ஏகாதசியில் கருட சேவை, சில கோயில்களில் அப்படியெல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து எத்தனை பிரசித்தி பெற்ற இடம். இது கோயில் அப்படின்னு சொன்னால் அது ஆண்டாள் கோயில். அங்கே ஆண்டாள் நாச்சியாரும் ரங்கமன்னாரும் இணைந்து அங்கே கண்ணாடி சேவை அறையிலே எழுந்தருளுகின்ற காட்சி இருக்கிறது அல்லவா, அது கண்கள் பெற்ற மாட்சி அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு பின்புலமாக ஒரு கதை ஒன்று இருக்குது. என்ன கதை அப்படின்னு சொன்னால், முசுகுந்தன் அப்படின்னுட்டு ஒரு ராஜா ஆண்டு வந்தார். அந்த ராஜாவுக்கு பெருமாள் மீது ரொம்ப பிரியம். அதனால் அவன் ஒரு பெரிய சட்டமே இயற்றினான். ஏகாதசி அன்னைக்கு யாருமே சாப்பிடக்கூடாது, உபவாசம் இருக்கணும். அன்னைக்கு உணவுப் பொருள்களை விற்பதோ அல்லது மற்றவர்களுக்கு கொடுப்பதோ இந்த ஏகாதசி விரதத்தை தடை செய்கின்ற ஒரு செயலாக போய்விடும் என்பதாலே அப்படிப்பட்ட செயலை யாரும் நீங்கள் செய்யக்கூடாது, துவாதசி பாரணை செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு சட்டமே போட்டான். அவனுக்கு ஒரு மகள். அந்த மகளுக்கு சந்திரபாகா அப்படின்னுட்டு ஒரு பெயர். இந்த சந்திரபாகாங்கிறது பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நதியினுடைய பெயர். பெரும்பாலான நதியின் பெயர் பெ- பெண்கள் பெயராகவே இருக்கும். ஏனென்றால் அவர்கள்தானே நாட்டையும் வளப்படுத்துகின்றார்கள், வீட்டையும் வளப்படுத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணின் பெயர் சந்திரபாகா. அந்த சந்திரபாகாவை சோமன் அப்படிங்கிற இன்னும் ஒரு சிற்றரசனுக்கு கட்டித்தந்தான். அந்த சோமனுக்கு இந்த மாதிரி ஏகாதசியினுடைய பெருமை தெரியவில்லை. ஏகாதசி விரதம் இருந்தும் பழக்கமில்லை. அவன் ரொம்ப நோஞ்சானாகவும் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டவனாகவும் உணவு ஒருவேளை உண்ணாவிட்டாலும் சோர்வடைந்து ஒரு இறந்துவிடும் தன்மை படைத்தவனாகவும் அவன் இருந்தான். ஆனால் இவன் ஒரு நாள் மனைவியை பார்ப்பதற்காக இந்த முசுகுந்தனுடைய நாட்டுக்கு வருகின்ற பொழுது அன்னைக்கு ஏகாதசியாக போயிடுச்சு. எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கல. இவனுக்கு பசி பொறுக்க முடியல. அந்த ஏகாதசி முடிகிற நேரத்தில் அடுத்து ஒரு நேரத்தில் துவாதசி வந்துடும், சாப்பிட்லாம். ஆனால் அதுக்குள்ளே இவனுடைய உடல்நிலை தாங்க முடியாமல் இவன் மயக்கம் போட்டு விழுந்து கண்காணிப்பதற்கு ஆள் இல்லாமல் இறந்து விட்டான்.
ஏகாதசி விரதம் தெரிந்தோ தெரியாமலேயோ இறந்ததாலே இவனுக்கு ஒரு மிகப்பெரிய பதவி, இந்திரனுக்கு நிகரான பதவி கிடைத்தது. தேவபுரம் என்கிற நாட்டை அவன் ஆளக்கூடிய மிகப்பெரிய பதவியை பெற்றான். ஒரு நாள் அந்த நாட்டுக்கு இந்த முசுகுந்தனுடைய நாட்டிலிருந்து சென்ற வேதம் ஓதிய அந்தணர் ஒருவர் இந்த கதையை புரிந்து கொண்டு, நீங்கள் எங்கள் நாட்டு மன்னனின் மாப்பிள்ளை, ஏகாதசி விரதம் இருந்ததாலே இப்படிப்பட்ட மிக உயர்ந்த ஒரு சக்கரவர்த்திக்கு நிகரான ஒரு ஐஸ்வர்யத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது அவன் மகிழ்ந்து தன்னுடைய நாட்டிலும் ஏகாதசி விரதத்தை எல்லோரும் இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை தன்னுடைய மாமனார் எப்படி போட்டாரோ அதை போலவே அந்த சட்டத்தை இயற்றினான். அப்படி ஏகாதசி விரதம் என்பது சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது. அன்னைக்கு வந்து நம்ம தூய்மையோடு நம்ம அந்த விரதத்தை இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த ஏகாதசி விரதத்தை முன்னிட்டு ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரம் எந்த திவ்யதேசத்தினுடைய பாசுரம் என்று சொன்னால், தாமிரபரணி நதிக்கதையில ஆழ்வார் திருநகரியை சுற்றி இருக்கக்கூடிய நவ திருப்பதிகள்னுட்டு ஒன்பது திருப்பதி சொல்லுவாங்க இல்லையா, அதுல தொலைவில்லி மங்கலம் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான திவ்யதேசம். இந்த திவ்யதேசம் தாமிரபரணியினுடைய வடகரையிலே இருக்கக்கூடிய திவ்யதேசம். அந்த ரெட்டை திருப்பதி அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல காட்டுல இருந்த திருப்பதி இது. இங்கே இந்த தொலைவில்லி மங்கலத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியினுடைய பெயர் அரவிந்த லோசனன். அரவிந்தம் என்று சொன்னால் தாமரை, லோசனன் என்று சொன்னால் கண்கள், கண்கள் தாமரை கண்ணனே என்றும் என்றுட்டு நம்மாழ்வார் தமிழ் படுத்துகிறார் இல்லையா, அரவிந்த லோசனன். சரி, தாயாருக்கும் கண்ணழகு. தாயாருக்கு கருந்தடங்கண்ணி நாச்சியார், கருந்தடம் கண்ணி நாச்சியார் அப்படின்னுட்டு பேர். இருவருமே கண்ணழகிலே வல்லவர்கள். அந்த கண்ணழகை நம்மிடத்திலே காட்டி கருணை செய்ய வல்லவர்கள். அப்படிப்பட்ட இந்த குமுத வி விமானத்தின் கீழே காட்சி அளிக்கக்கூடிய அந்த அரவிந்த லோசனையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி அவளுடைய தோழி தாயிடத்திலே சொல்வது போல அமைந்த ஒரு பாசுரம். நோக்கும் பக்கமெல்லாம் கரும்பொடு சென்னல் ஓங்கு செந்தாமரை வாய்க்கும் தன் பொருநல் வடகரை வண் தொலைவில்லி மங்கலம் என்று தொலைவில்லி மங்கலத்தினுடைய சிறப்பை சொல்றான். ஏன்னா தாமிரபரணி ஓடுது, பார்க்கும் இடமெல்லாம் அந்த காலத்தில் சென்னல் மட்டும் கிடையாது, கரும்பு பயிர் பண்ணியிருப்பாங்க. ஒரு பக்கம் சென்னல், அற்புதமான நெல், ஒரு பக்கம் கரும்பு, அதுக்கு நடுவுல அழகான செந்தாமரை வயல்வெளிகளிலே இவைகளெல்லாம் வாய்க்கும் தன் குளிர்ச்சி உள்ள பொருநல் தாமிரபரணி வடகரை, வடகரையிலே அமைந்திருக்கக்கூடிய வலிமையான வன் தொலைவில்லி மங்கலம். நோக்குமேல் அத்திசையல்லால் மறுநோக்கிலள். இந்த பெண்ணு என்ன பண்றான்னா அந்த பெருமாளையே நினைச்சுக்கிட்டு வேற ஒண்ணுமே நினைக்கல. அது எந்த இடம் இருக்க இருக்கும் இடந்தோறும் அப்படின்னு சொல்றார் இல்லையா, திசைதோறும் இருக்கும் இடத்திலிருந்தேலும் ஒரு கால் நினைக்கிறாய் என்று சொல்றார் இல்லையா? இருக்கிற இடத்துல அவ இருக்கிறது வீட்டில் இருக்கிறா. ஆனால் அவளுடைய மனசெல்லாம் அந்த தொலைவில்லி மங்கலம் எந்த திசையை நோக்கி இருக்கிறதோ, எப்படி திருப்பி வச்சாலும் அந்த திசையை நோக்கியே உட்கார்ந்துக்கிறா, அந்த திசையை நோக்கியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாளாம். நோக்குமேல் அத்திசையல்லால், அந்த திசையை தவிர மறுநோக்கிலள் வைகல் நாள்தோறும் இதையே தினசரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. வாய்க்கொள் வாசகமும் சரி, செய்கைதான் இப்படி இருக்குதுன்னா, செய்கை தான் இப்படி இருக்குன்னா வாயாவது வேற ஏதாவது பாடுதா, வேற ஏதாவது பேசுதா என்று சொன்னா, வாசகமும் மணிவண்ணன் மணிவண்ணா அப்படின்னுட்டு பெருமாளுடைய பெயரை தவிர இவருடைய வாயில வேற எதுவுமே வரல. நாமமே மணிவண்ணன் நாமமே வாய்க்கொள் வாசகமும், மணிவண்ணன் திருநாமத்தை தவிர இவளோட வாயில இருந்து வேற எந்த வார்த்தையும் வரல. வாய்க்கொள் வாசகமும் மணிவண்ணன் நாமமே இவள் வாய்க்குள், இவள் வாய், இவளுடைய வாய்க்குள்ள, என் தோழியினுடைய வாய்க்குள்ள என்ன இருக்குமா? மணிவண்ணன் என்கிற வாசகத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அன்னை மீர் தாயே, இவளை பெற்றெடுத்த தாயே, சொல்வதை கேளு. அப்படிப்பட்ட தொலைவில்லி மங்கலத்தையே நினைத்து கொண்டிருக்கிறாள் உன்னுடைய மகள் என்று நம்மாழ்வார் நாயகி பாவத்திலே இருந்து அந்த தொலைவில்லி மங்கலத்தை நினைப்பதாக சொல்லப்படுகின்ற பாசுரம். அதனால்தான் பலச்சுருதியிலே சொல்லும் பொழுது இந்த பாசுரத்தை சொல்பவர்களெல்லாம் நாராயணனுக்கு கைங்கரியம் செல்ல வல்லவர்கள். இந்த பாசுரத்தை எப்படி சொல்லணும்? சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையாலும் தேவபிரானையே தந்தை தாய் என்று அடைந்த வண்குருகூர் சடகோபன். தாய் வேறு தந்தை வேறு கிடையாது, எல்லாம் அவனேதான் அப்படி என்று நினைத்து அந்த பெருமாளையே நினைத்து பாடுகின்ற ஒரு அற்புதமான பாசுரத்தை ஏகாதசி அன்னைக்கு வேற சிந்தனை இல்லாமல் இதையே நினைத்தால் அந்த முசுகுந்தனுடைய மாப்பிள்ளைக்கு கிடைத்த ஐஸ்வர்யமும் திருமாலினுடைய அந்த அருட்கருணை பேரும் முடிவில் அவன் தருகின்ற வைகுந்த வாழ்வும் தட்டாமல் கிடைக்கும்.